இன்றைய இறைவார்த்தை.
நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கொடிகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது. தூய யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினைந்து ஐந்தாவது இறை திருவசனம். நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கொடிகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது. தூய யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினைந்து ஐந்தாவது இறை திருவசனம்.